கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு என் அன்பான நல்வாழ்த்துகள். இன்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள, தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சேவியர் ஜீசஸ் நிறைவாழ்வு சபையில் வைத்து வேதாகமத்தை கையினால் எழுதுகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம், இண்டிபெண்டன்ஸ் டே, இங்கே பெண் டான்ஸ் ஆடுகிற ஒரு நிகழ்வு, தங்கள் கைகளால் ஆண்டவருடைய வார்த்தையை அழகாக எழுதுகிற நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண் டான்ஸ் டே என்று சொல்லி அதை நாம் மகிழ்ச்சியோடு சொல்லலாம். ஆண்டவருக்குள் தங்களுடைய பேனாவினால் ஆனந்த கூத்தாடுகின்ற ஒரு அனுபவம், ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற ஒரு அளவில்லா பேரின்ப ஒரு மகிழ்ச்சி இங்கே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சபை. இதோ அவர்கள் எப்படி எழுதுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். இதுபோன்று ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சபையிலும் அந்த சபை மக்களை வைத்து சபைக்காக ஒரு சரித்திர வேதாகமத்தை உருவாக்க வேதாகம நண்பன் ஊழியம் முயற்சிகள் செய்து கொண்டு வருகின்றது. ஆண்டவர் தரிசனத்தை ஆசீர்வதித்து வருகிறார். அநேகருக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கிறது. எழுதும் போதே அற்புதம், அதிசயம். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே என்ன நடக்க வேண்டும், என்ன கிடைக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அநேகர் தங்கள் பயங்கள் நீங்கி, தங்களுடைய குற்ற உணர்வுகள் நீங்கி ஆண்டவருக்குள் குதூகலமடைய இந்த வேத வசன திருவிழா சிறப்பாக ஒவ்வொரு சபையிலும் நடைபெறுகிறது. இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சேவியர் ஜீசஸ் நிறைவாழ்வு சபையில் இங்கே மக்கள் அழகாக ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது திருவசனம் எழுதும் திருவிழா, கையெழுத்து வேதாகம சாதனை. அவரவர் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வேத பகுதியை அப்படியே பார்த்து உள்ளது உள்ளபடியே பிரதி எடுத்து ஒன்று சேர்த்து வைப்பதற்காக இந்த திருச்சபை மக்கள் அனைவரும் இணைந்து வந்து இந்த நாளிலே ஆண்டவருக்குள் தங்கள் பெற்ற விடுதலை வாழ்வை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த நல்ல அனுபவம். நான் கிறிஸ்துவால் விடுதலையாக்கப்பட்டேன், எனவே விடுதலை அடைந்த நான் ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகிறேன் என்று சொல்லி மிகுந்த மனமகிழ்ச்சியோடு எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம்.
இதே போன்று ஒவ்வொருவரும் விடுதலை பெற்ற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் விடுதலை அடைந்த நீங்களும் உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் எழுத வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்ற சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த விடுதலை பணியில் இன்னும் ஒருவேளை நீங்கள் விடுதலை அடையவில்லையா, ஆண்டவருடைய வார்த்தையில் வாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு விடுதலை தரும். எந்தெந்த கட்டுகளா அல்லது சாபக்கேடுகளா உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் கிறிஸ்து இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தும், உங்கள் வாழ்வின் காரியங்களை தேவைகளை சந்திக்கும். வேத வசன தியானத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனவே உங்கள் வாழ்வின் நலன்களை பெற்றுக்கொள்ள, நன்மைகளை அனுபவித்து மகிழ ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் எழுதி மகிழுங்கள்.
தண்ணி வேணும்னா மேலே வந்து எடுத்துங்க. இல்லை எந்திரிக்க முடியல அப்படின்னா வாலண்டியர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த நிகழ்வை நமக்கு பாஸ்டர் விக்டர் அவர்கள், இந்த திருச்சபையின் போதகர் அவர்கள்தான் இதை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மை அழைத்து அன்போடு இந்த பணிகளை செய்ய நம்மளை உற்சாகப்படுத்தினார்கள் அவர்கள், பாஸ்டர் விக்டர் அவர்கள். இங்கே இன்று ஒரு விடுதலை கொண்டாட்டம் என்றே நாம் சொல்லலாம். இந்திய தேசம் விடுதலை கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்றது. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு நிகழ்வாக நான் கிறிஸ்துவால் இந்த பாவ வாழ்விலிருந்து நான் விடுதலை ஆக்கப்பட்டேன், கிறிஸ்துவின் இரத்தத்தால் நான் சுத்திகரிக்கப்பட்டேன், நான் விடுதலையாக்கப்பட்டேன் என்கிறதை உணர்ந்தவர்களாக இந்த ஆலயத்தின் மக்கள், திருச்சபை மக்கள், சேவியர் ஜீசஸ் நிறைவாழ்வு சபை இங்கே இந்த விடுதலை கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இதுபோன்று உங்கள் சபையிலும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை எழுத வேண்டும் என்றால் நீங்கள் வேதாகம நண்பன் ஊழியத்தை தொடர்பு கொள்ள உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாஸ்டர் விக்டர் அவர்கள் நமக்கு ஒரு சில வார்த்தைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த விடுதலை பணியிலே, இந்த விடுதலை கொண்டாட்டத்தின் ஒரு பணியாக ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் பெற்ற ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்கினார், பாவ உலகிலிருந்து விடுதலை தந்தார் என்கிற அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு இந்த மக்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிற பாஸ்டர் விக்டர் அவர்கள் நம்மோடு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமையான பாஸ்டர் மூலமா வேதாகம நண்பன் ஊழியத்தோடு கூட இணைந்து எங்கள் திருச்சபையில இன்னைக்கு பழைய ஏற்பாட்டை எல்லாரும் சேர்ந்து எழுதி முடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு கூட இவ்வளோ பேர் இன்னைக்கு நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆஹ் நிறைய தேவ பிள்ளைகளை உட்காந்து எழுதுறது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண்டவருடைய வார்த்தையை இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு உட்காந்து எழுதுறது ஒரு பெரிய பாக்கியம் அவங்க எல்லாருக்கும். நிச்சயமா இது மூலமா அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க, நிறைய பேர் ஆஹ் விடுவிக்கப்படுவாங்க அப்படின்றதையும் ஆஹ் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதுக்காக அதிகமாக நாங்கள் ஜெபித்தோம். பாஸ்டர் கிட்ட நாங்கள் அணுகின போது அவங்க எல்லா விதங்களிலும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாரும் உட்காந்து எழுதுறதை பார்க்கறது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இதுல நான் கிறிஸ்டியன்ஸும் உட்காந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, சர்ச்சில் இருக்கிற பிலீவர்ஸ் கிட்ட, யூத்ஸ் கிட்டலாம் சொன்னோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வாங்க, அவங்களும் உட்காந்து பைபிளை எழுதணும் அப்படின்னு சொல்லி. இது யூஸ்வலாக யாருமே இந்த மாதிரி எழுத வரமாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நான் கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் வந்து இன்னைக்கு பைபிளை எழுதுறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கண்டிப்பாக கர்த்தர் அவங்கள இந்த வார்த்தையை எழுதும் போது அவங்க ஆண்டவர் தொடுவார்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது ஒரு வித்தியாசமான முறையில் ஆண்டவரை ரீச் பண்ணுறது, ஆண்டவரை தெரியாதவங்களை ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான டூல். ஸோ இது இன்னும் நிறைய சபைகளில், நிறைய மாவட்டங்களில், நிறைய இடங்கள்ல, நிறைய தேசங்களில் இந்த காரியம் போகணும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் நான் விஷ் பண்ணுறேன். கண்டிப்பாக வேதாகம நண்பனுடைய இந்த ஊழியம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போவார். Thank you so much, Pastor. Thank you so much.
Okay,
We are really blessed by your ministry. We are happy to be with you and join with you to have this wonderful festival here. Thank you so much.
ரொம்ப சந்தோஷம். பாஸ்டர் அவர்களுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Thank you. இப்படிப்பட்ட நல்ல அருமையான தருணங்கள் ஆண்டவர் தந்திருக்கின்றார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். உங்கள் திருச்சபையாக நீங்கள் ஒன்று கூடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி மகிழுங்கள். எழுதி கொண்டிருக்கும் போதே அற்புதம். எழுதி கொண்டிருக்கும் போதே ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை உற்சாகப்படுத்தும். அதை நம் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை ஊன்ற கட்டும். எனவே இப்படிப்பட்ட இந்த பணிகளில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நீங்கள் உங்கள் சபையிலே இப்படிப்பட்ட நிகழ்வு நடத்த வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வேதாகம நண்பன் ஊழியங்கள் சென்னை. என்னுடைய தொலைபேசி எண் nine double eight four one two zero six zero three. இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு பைபிள் ஃபெஸ்டிவல் எங்கள் சபையில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப் செய்யலாம். உங்களோடு தொடர்பு கொண்டு ஒரு நாளை நியமித்து ஒரு இரண்டு மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் அல்லது ஒரு நாள் ஒரு காலை நேரத்திலே நீங்கள் ஆயத்தம் பண்ணினால் இரண்டு மணி நேரத்தில் ஒரு புதிய ஏற்பாட்டை இருநூறு நபர்கள் சேர்ந்தால் எழுதலாம். எழுநூற்று முப்பத்தி ரெண்டு நபர்கள் சேர்ந்தால் முழு வேதாகமத்தையும் நாம் எழுதி முடிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு பேப்பர், பேனா, பைபிள், ட்ரைனிங் சீட் வைத்து எழுதுவதற்கு அட்டை எல்லாம் கொண்டு வரப்படும். நீங்கள் ஜெபத்தோடு மட்டும் வந்தால் போதும், உங்களுக்கான சகல ஆயத்தங்களையும் நாங்கள் செய்து தர ஆவல் உள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக ஜெபிங்கள், தரிசனத்தோடு இணையுங்கள். ஆண்டவர் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.
வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். நாம் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.